வணக்கம். தெய்வ வாக்கு நேயர்களை இந்த ஊடகம் மூலியமாக சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்வு கொள்கிறேன். இன்னைக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு அருமையான சக்தி வாய்ந்த ஒரு கோவிலை நாம் பார்க்க போகிறோம். முச்சந்தி அம்மன். முச்சந்தி அம்மன் இந்த திருக்கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் டு வாலாஜாபாத் போகிற வழி, அதாவது காஞ்சிபுரம் டு செங்கல்பட்டு போகிற பாதையில் காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர், வாலாஜாபாத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர், வாலாஜாபாத்துக்கும் காஞ்சிபுரத்துக்கும் இடையில Ayyampettai பஸ் ஸ்டாப்னா சொல்லுவாங்க. இந்த பஸ் ஸ்டாப்பு முத்தியால்பேட்டை ஊராட்சியை சார்ந்தது. சரிங்களா? இந்த முத்தியால்பேட்டை ஊராட்சியை சார்ந்த கிராமம்தான் ஏரிவாய் கிராமம். இந்த ஊர் பேர் ஏரிவாய். இந்த ஏரிவாய் கிராமத்தில் தான் இந்த ரம்மியமான இயற்கை சூழ்ந்த விவசாய நிலங்களுக்கும் தோட்டங்களுக்கும் தென்னந்தோப்புகளுக்கும் இயற்கை சூழல் மிகவும் ரம்மியமாக காட்சியளிக்கிற ஒரு அருமையான பசுமை தேசத்தில் தான் இந்த முச்சந்தி அம்மன் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அம்மா மிக சக்தி வாய்ந்த அம்மா. வெளி உலகத்துக்கு இன்னும் நிறைய பேருக்கு தெரியலை, தெரிஞ்சால் சாரசாரையாக வருவாங்க. இந்த திருக்கோயிலை நாம் சென்று அடையணும்னா Ayyampettai பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி ஒரு 2லேருந்து 2.5 கிலோமீட்டர் கார்லேயும் போகலாம், இருசக்கர வாகனத்துலேயும் போகலாம், நடந்தும் போகலாம். ரொம்ப ஒரு பாதுகாப்பான இடம்தான். ஆனால் வெள்ளாந்தரமாக இருக்கும். ஸோ நாள் நடமாட்டம் அதிகம் இல்லாத ஒரு சூழ்நிலை மாதிரி தெரியும். பயப்படாமல் போகலாம். கிராம மக்கள் பழக இனிமையானவர்கள். ஸோ இந்த கோயிலுக்கு உடைய பிரசான சக்தி அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு அருமையான கிராம தேவதை, சக்தி வாய்ந்த தாயுள்ளம் நிறைந்த வரம் தரம் கூடிய அம்மா. இந்த அம்மா பார்த்திங்கன்னா ஒரு 500 வருடங்களுக்கு முன்னாடி இக்கோயிலை கட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த கோயிலுக்கு அரணா இருக்கிறதும் தூணாக இருக்கிறதும் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரச மரம். என்னடா அரச மரம்ங்கிறீங்களா? உண்மைதான். அந்த அரச மரத்துடைய அடிவேர் பகுதியில் தான் இந்த கோயிலே அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலை சுற்றி அரச மரத்துடைய வேல் தான் தூணாக தாங்கி நிற்கு. ஸோ கோயிலுக்குள்ளே ஒரே ஒரு ஆள் மட்டும் உள்ளே நுழைஞ்சி போய் தரிசனம் பண்ணலாம் அம்மாவை. உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த வேர் பின்னி பிணைஞ்சி ஒரு வேறு வேறு ரூபமாக அம்மா காட்சி அளிப்பாங்க. நம்மளை போனாலே மெய் சிலிர்க்கும். ஸோ ஒரு அற்புதமான காட்சியாக, ஒரு அனுபவமாக ஒவ்வொரு பக்தர்களுக்கும் இது நமக்கு உணர்த்தும். ஸோ இந்த கோயிலுக்கு சுற்று பிரகாரங்களில் பார்த்திங்கன்னா காவல் தெய்வங்களாக கருப்பணசாமி, முனீஸ்வரன், வீரபத்திரன், இவங்களுக்கு முன்னாடி குதிரை வாகனம், அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா சப்தக்கன்னிமார்கள். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் அந்த கோயிலை சுற்றி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த முச்சந்தி அம்மனோட இப்போ சமீபத்தில் ஒரு புதிய கோயிலாக ஆதி மூலவர் அந்த முச்சந்தி அம்மன் மரத்துக்கு கீழே இருக்காங்க. பக்கத்தில் ஒரு சாமியை உருவாக்கியிருக்காங்க அம்மாவை. பார்க்கலாம், ரொம்ப அருமையாகவும் நேர்த்தியாகவும் இருக்கும். அதை விட நம்மளுக்கு ஒரு ஆத்மார்த்தமான நிம்மதி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் பக்தர்கள் அவசியம் அவசியம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு மன நிம்மதிக்காக போயிட்டு வாங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக வேணுமானாலும் இருக்கட்டும். நான் முதவே சொல்லியிருக்கேன், அந்த கிராம பகுதியில் முக்கியமாக அந்த ஏரிவாய் கிராம பகுதியில் உள்ள அனைத்து கிராமங்களுக்கும் இந்த முச்சந்தி அம்மன் மிக சக்தி வாய்ந்த அம்மன். ஐய்யம்பேட்டை மக்களாக இருக்கட்டும், முத்தியால்பேட்டை மக்களாக இருக்கட்டும், ஏரிவாய் கிராம மக்களாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் அந்த தாயுள்ளம் கொண்ட முச்சந்தி அம்மன் மிக சக்தி வாய்ந்த அம்மன். ஆகையால் அந்த கோயிலுக்கு அவசியம் பக்தர்கள் சென்று தரிசனம் பண்ணுங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஆடி மாதம்தான் சிறப்பான விழாவாக கொண்டாடுவாங்க. மற்றபடி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பக்தர்கள் கூட்டம் வந்து செல்லும். தயவு செய்து ஆன்மீக பக்தர்கள் ஒரு முறையானும் அம்மாவை தரிசனம் செய்யுங்கள். நன்றி. வணக்கம்.